அழிச்சிட்டா நான் எங்கே போய் பாய்க்க முடியும்? எங்களுக்கு அதான் முக்கியம். நாங்கள் எங்கள் ஊர் விட்டு போக மாட்டோம். அப்படியே போகிற மாதிரி இருந்தாலும் எல்லாரும் சாவை வச்சு எடுத்துன்னு போக சொல்லு, அவ்வளோதான், வேறு எதுவுமே இல்லை.
அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து கிட்டத்தட்ட இந்த ஏகனாபுரம் கிராமத்தை மையப்படுத்தி 904 நாளாக போராடிட்டு இருக்கிறோம். இத்தனை ஒரு விவசாயிங்க கூட டெல்லியில் கூட ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு வருஷம் தான் போராடினாங்க. நாங்கள் ஒரு 2 வருஷமாக போராடிட்டு இருக்கிறோம்.
முக்கியம் இல்லை, எனக்கு ஏர்போர்ட்டு தான் முக்கியம். அப்படி ஏர்போர்ட்டு எங்களுக்கு முக்கியம், இது வேணாம் இல்லை, வேறு இடத்துல எங்கனா போய் அமைங்க, இந்த விவசாயத்தில் வந்து அமைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் போராட்டம் பண்ணுறோம். வேறு எதுக்கு?
இது மாரி அநியாயம் பண்ணலாமா? இந்த வயசில் போய் நாங்கள் ஊரை விட்டு எங்கே போய் பொழைப்போம்? கண்ணும் தெரியாது மண்ணும் தெரியாது, நாங்கள் எங்கே போய் பொழைப்போம்? எங்களை இந்தமாரி கோலம் பண்ணுறீங்களே என்னப்பா?
அருகடை தள்ளி வச்சா தான் எங்களுக்கு சோறு. இது வரைக்கும் எங்களுக்கு சாப்பாடு கிடையாது. இப்பேற்பட்ட இடத்த நாங்கள் அழிச்சிட்டு நாங்கள் எங்கே போயிட்டு போய்க்கிறது? இதுக்கு வழி என்ன?
எல்லா மக்களுக்கு என்னென்ன செய்யணுமோ அதை செய்தாண்டா மடையா. மக்களை அழிச்சிட்டு மன்னர் ஆட்சி பண்ணுறீங்க. நீ மக்கள் ஆட்சி பண்ணல, மன்னர் ஆட்சி பண்ணுற, இராணுவ ஆட்சி.
இப்போது பரந்தூர் பக்கத்தில் ஏர்போர்ட் வருதுன்னு சொல்கிறாங்க. இதனால சுற்றுப்பற்று கிராமங்களில் கொஞ்சம் விவசாயம்லாம் கொஞ்சம் பாதிப்படையும்னு சொல்கிறாங்க. அதனால இங்கே ஏகனாபுரம் பக்கத்தில் ஆர்ப்பாட்டம் பண்ணுறதா கேள்விப்பட்டோம் கடந்த ஒரு 2.5-3 வருஷமாக. உங்களுடைய எதிர்ப்பு என்ன, எதிர்பார்ப்பு என்ன, அரசு என்ன பண்ணணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? இதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
என்னோடய பேர் பார்த்தீங்கன்னா சுதாகர். நான் வந்து இந்த பரந்தூர் பசுமை விமான நிலையம் பாதிக்கப்படுற பகுதியில் மெயினாக ஒரு கிராமமே முழுமையாக அத்திப்பட்டி மாதிரி முழுமையாக அழியக்கூடிய ஏகனாபுரம் கிராமத்தில் இருந்து பேசுகிறோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து கிட்டத்தட்ட இந்த ஏகனாபுரம் கிராமத்தை மையப்படுத்தி 904 நாளாக போராடிட்டு இருக்கிறோம். இத்தனை ஒரு விவசாயிங்க கூட டெல்லியில் கூட ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு வருஷம் தான் போராடினாங்க. நாங்கள் ஒரு 2 வருஷமாக போராடிட்டு இருக்கிறோம். இது வரைக்கும் எங்களுக்கு வந்து இந்த தமிழ்நாடு அரசு எங்களோட போராட்டத்துக்கு தலை சாய்ச்சி என்ன என்ன பிரச்சனைன்றதை யாருமே காது கொடுத்து கேட்கல. ஆரம்ப காலகட்டத்தில் முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அமைச்சர்கள் ஒரு 2 அமைச்சர்கள் வந்து மரியாதைக்குரிய 2 அமைச்சர்கள் வந்து எங்களை கூப்பிட்டு பேசினாங்க. உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முடிவு வரும்னு சொன்னாங்க. ஆனால் அது சம்மந்தமாக இது வரைக்கும் எங்ககிட்ட வேறு எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் எங்களை கூப்பிடல. அப்படியே எங்களை ஓட்டு வாங்கினதோடு சரி, எங்களை அப்படியே நிராகரிச்சிட்டாங்க சுத்தமாக. எங்களோட எதிர்பார்ப்பு என்னென்னா, விமான நிலையம் வந்து ஒரு நாட்டுக்கு வளர்ச்சி அவசியம்தான். அதே வளர்ச்சினா எப்படின்னா, எந்த ஒரு வளர்ச்சியுமே இல்லாத இடத்துல எடுத்துன்னு வர்றதுக்கு பேர் தான் வளர்ச்சி. இங்கே பசுமையாக விவசாயம், நாங்கள் 3 போகம், குறைஞ்சபட்சம் 2 போகம் விளைவிக்கிற இடம் இங்கே. நீர்பிடிப்பு பகுதி இங்கே அதிகம். இப்போ அவங்க எடுத்துன்னு வர இங்கே 5700 ஏக்கர் சொல்கிறாங்க. 5700 ஏக்கரில் பார்த்தீங்கன்னா 3500 ஏக்கரு நீர்நிலை இருக்கிற பகுதி தான், விவசாயம் நிறைந்த பகுதி தான். அந்த இடத்துல வந்து விவசாயத்தை அழிச்சிட்டு விமான நிலையத்தை எடுத்துன்னு வந்து அதில் யார் பயணிக்க போகிறாங்கன்னு ஒன்றும் புரியல எங்களுக்கு. அதனால் என்ன வளர்ச்சி? சாப்பிட்றதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மனுஷனுக்கு அன்றாடம் ஒரு தேவையான விஷயம் என்னென்னா சாப்பாடு தான். விவசாயி இல்லாமல் போயிட்டான்னா சாப்பாடு இல்லாமல் போயிடும். அதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு என்ன பண்ணுவாங்க, எதை வச்சு சாப்பிட்ணுன்னு நினைக்கிறாங்கன்னு ஒன்றும் புரியல எங்களுக்கு. நாங்கள் வந்து விமான நிலைய திட்டத்தை வந்து எதிர்க்கிறவங்க இல்லை, அதை வந்து தரிசு நிலமாக இருக்கிற இடத்த நோக்கி எடுத்துன்னு போங்கன்னு சொல்கிறோம். அது இந்த ஒரு சின்ன அறிவு கூட இல்லாமல் இவங்களாம் எந்த அளவில் ஆட்சி செய்கிறாங்கன்னே புரியல எங்களுக்கு. நாங்கள் வந்து எங்களோட கொள்கை ஒன்றே ஒன்று தான், எங்களோட குறிக்கோள் ஒன்று தான். இந்த பரந்தூர் பசுமை விமான நிலைய திட்டத்தோட எதிர்ப்பு குழுவோட ஒரே ஒரு குறிக்கோள் என்னென்னா, இங்கே இருக்கிற இங்கே ஃபுல்லாகவுமே இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 13 கிராமம், கிட்டத்தட்ட 18 கிராமம். 18 கிராமத்தில் குறைஞ்சபட்சம் விவசாயம் செய்யாத ஒரே ஒரு ஊர் எந்த ஊர்னு அவங்கள சொல்ல சொல்லுங்கள் பார்க்கலாம். கவர்மெண்ட்டை. எல்லா ஊர்லேயுமே விவசாயம் தான், எல்லாமே நீர்நிலை பகுதி தான். கம்பன் கால்வாயின்னு சொல்லிட்டு ஒரு கால்வாய் இருக்குது. கிட்டத்தட்ட 7 கிலோமீட்டருக்கு அது வந்து முழுமையாகவே அழிக்கப்படுது. ஒரு பல்லவவர்மனால் உண்மையிலேயே இதெல்லாம் எப்படி சொல்கிறதுனே தெரில. ஒரு நீர்பிடிப்பு பகுதி எவ்வளோ பெரிய ஒரு இது அது, அதை வந்து அழிச்சிட்டு முழுமையாக 45 ஏரிக்கு வந்து அதில் வந்து தண்ணி போகுது. அதில் அது இதுவில் காவேரிப்பாக்கம் ஏரியிலேருந்து ஸ்டார்ட் ஆகி செம்பரம்பாக்கம் ஏரியில் போய் அது வந்து முடியுது. அதுக்கு இடையில போகிற வழியில் 45 ஏரியை நிரப்புது அந்த தண்ணி. இதெல்லாம் வந்து அழிச்சிட்டு இவங்க வந்து விமான நிலையம் எடுத்துன்னு வர்றதுன்றது எந்த விதத்தை சாத்தியம்னே தெரியல. இங்கே வந்து விமான நிலைய திட்டம் அமையிறதுக்கு வந்து சாத்தியக்கூறுகளே இல்லை. நாங்களும் நிறைய இடத்துல எடுத்து சொல்லிட்டோம். ஆனால் அவங்க புரிஞ்சுக்கிறதா இல்லை. எங்களால் இந்த இடத்துல அப்படியும் அதையும் மீறி எடுத்துன்னு வருவாங்கன்னா எங்களால் என்ன முடியுமோ அது யாராக இருந்தாலும் சரி, நாங்கள் அழிஞ்சாலும் பரவாயில்ல, இங்கே விமான நிலைய திட்டம் வர்றதுக்கு நாங்கள் முழுமையாக விட மாட்டோம். எது நடந்தாலும் நாங்கள் அந்த போராட்டத்தில் நாங்கள் தயாராக இருக்கிறோம் சந்திக்கிறதுக்கு. நன்றி.
சரி, இப்போது தளபதி விஜய் வந்து போராட்டத்தில் கலந்துக்கிறேன்னு சொல்லியிருக்காரு இன்னும் ஒரு நாளில், 19 இல்லை 20ஆம் தேதி. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக ஒரு வளர்ந்து வரும் அரசியல் தலைவர்களுக்கு முன் உதாரணமாக இருக்கிறார் அண்ணன். உண்மையிலேயே இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தெளிவாகவும் அரசியல் களத்தில் ரொம்ப நேர்த்தியான முறையில் அழகாக கையாளுறாரு. உண்மையிலேயே ஒரு விவசாயியோட எப்படி அவங்கள வந்து எப்படி எந்த மாதிரி அவங்களோட போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்தோம், மக்களோட நலனில் அக்கறை காட்டுறாருன்ற விஷயம் அவர் வந்து இவ்வளோ நாள் நிறைய கட்சி ஆரம்பித்து என்ன பண்ணார் என்ன பண்ணாருன்ற கேள்விக்கு பதில் அவரே இப்போ கொடுத்துட்டாரு. அழகாக தெளிவாக எல்லாருக்குமே நல்லா தெளிவாக புரிய வந்துடுச்சு. நல்ல கரெக்டான நேரத்தில் ஒரு விவசாயிக்கு ஆதரவாகவும் மக்களுக்கு ஆதரவாகவும் இருக்கிறன்ற ஒரு களத்தில் அவர் இறங்குறாருன்றப்ப கண்டிப்பாக எங்களுக்கு பக்கபலமாக இருக்கும்ன்றதை நாங்கள் அவருக்கும் சரி எங்களுக்கும் சரி எங்களால் முடிஞ்சதை அவர் பண்ணுவார். அவருக்கு என்னென்னா இந்த டைம் அவரை நாங்கள் முதல்வர் ஆக்கி பார்க்கணுன்ற ஒரு முடிவோடு இருக்கிறோம். பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு.
நன்றிண்ணா.
நன்றி.
ம், சொல்லுங்கள்.
நாங்கள் இப்படி மாரி அநியாயம் பண்ணலாமா? இந்த வயசில் போய் நாங்கள் ஊரை விட்டு எங்கே போய் பிழைப்போம்? கண்ணும் தெரியாத மண்ணும் தெரியாத நாங்கள் எங்கே போய் பிழைப்போம்? எங்களை இந்தமாரி கோலம் பண்ணுறீங்களே, என்னப்பா செய்யலாமா? உங்களுக்கே நியாயமாக இருக்குதா? எவ்வளோ நாளாக வாழ்ந்தோம், எப்படி போய் பிழைக்கிறது? கண்ணு தெரியாத மாதிரி எந்த இடத்துல போய் நாங்கள் எந்த வேலைக்கு போக முடியும்? இந்த வயசில் போய் என்னப்பா பண்ணுறது? நம்ம என்ன பண்ண முடியும்? எப்படி இப்படியே பண்ணுறீங்களே, எப்படி உங்களுக்கு தான் நல்லா.
எங்களுக்கு வந்து ஏர்போர்ட் வந்து வரக்கூடாது.
காரணம்?
இது நான் வந்து விவசாயம் பாதிக்கும், வீடு நிலம் பாதிக்கும். இதை விட்டா நாங்கள் வேறு எங்கேயும் போக முடியாது. இதனால் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. இதை விட்டா எங்கே எடுத்துன்னு எங்கே வைப்பாங்கன்னு தெரியல எங்களுக்கு.
ம்
இதனால் நான் என்ன பண்ண முடியும்? ஆர்ப்பாட்டம் தான் பண்ண முடியும். நாங்களும் எவ்வளோ எத்தனையோ பேர் வர வச்சு அவங்களும் எல்லாம் மூடிட்டு போனேன். கட்சியில் வந்து விஜய் வராரு, அவர் என்ன பண்ணார் நம்மளுக்கு தெரியல. வந்து திங்காம வரானா விஜய், அவங்களாம் நம்ம தெரியல வந்து விஷயம்.
ம்
இதனால் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது உள்ள. எங்களுக்கு ஏர்போர்ட் வந்து வரக்கூடாது. நாங்கள் விவசாய நிலம் மொத்தம் பாதிக்குது எங்களுக்கு.
நாங்கள் விவசாயம் தான் போய்க்கிறோம்.
இதனால்
அந்த விவசாய அழிச்சிட்டா நான் எங்கே போய் பாய்க்க முடியும்?
ஆமாம், எங்கே போய் போக முடியும்?
எங்களுக்கு அதான் முக்கியம். நாங்கள் எங்கள் ஊர் விட்டு போக மாட்டோம். அப்படியே போகிற மாதிரி இருந்தாலும் எல்லாரும் சாவை வச்சு எடுத்துன்னு போக சொல்லு, அவ்வளோதான், வேறு எதுவுமே இல்லை.
எங்களை சாவ வச்சுட்டு போனோம், அவ்வளோதான். வேறு எதுவும் விஷயம் கிடையாது. வந்து எல்லாம் மொத்த பேர் நாங்கள் மொத்த பேர் செத்துருவோம் எல்லாம். இதெல்லாம் என்ன வந்து 2 3 4 5 பேர் செத்துட்டாங்க.
இவ்வளோ லைஃப்
இதனால் வந்து மன வச்சுலேருந்து
கவர்மெண்ட் வேறு எங்கேயாச்சும் இடம் அலாட் பண்ணி கொடுன்னு சொல்லியிருக்காங்க.
ஒன்றும் தெரில, ஒன்றும் கன்ஃபார்ம் தெரில.
இல்லை, எதுவுமே சொல்லலை, எதுவுமே சொல்லலை,
அது வந்து எதுவும்
எதுவும் சொல்ல.
ஆஹா சொல்லலை.
தெரில.
ம்.
இதனால் இதான் பிரச்சனை வந்து எங்களுக்கு வந்து ஏர்போர்ட் இங்கே வரக்கூடாது. இந்த வீடு நிலம் விட்டு நாங்கள் எங்கே பொறுத்த வந்து அங்கே 10 ரூபா தருவாங்க.
அப்படியே கூட எங்கன்னா நிலம் வாங்கி விட்டா கூட
ஆ
ம்
நல்ல இடமா பார்த்து விட்டா கூட பரவாயில்ல. அதுவும் எதுவும் ஒன்றும் மூச்சு விடல. அது நாங்கள் என்ன பண்ண முடியும் சொல்லி பார்க்க.
நாங்கள்
நீங்கள் இந்த ஊர்லேயே பிறந்து வளர்ந்தீங்களா?
ஆமாம்,
ஆமாம்
வயசு உங்களுது?
எந்த 65 ஆகுது.
65லேருந்து இந்த வயசுல தான் பிறந்து வளர்ந்ததெல்லாம்.
ஆமாம்.
ஆமாம்.
ம், அதுதான் சொல்கிறேன். அதுக்கு தான்
இதனால் வந்து நாங்களும் நான் போராட்டம் பண்ணிக்கிறோம்.
ம்
எல்லாம் ஒன்றும் நடவடிக்கை எதுவுமே எடுக்க கவர்மெண்ட்டில் வந்து.
உங்களுக்கு
ஆனால் அன்னாடம் போராட்டம் தான் பண்ணிக்கிறாங்க.
ஆனாலும் போராட்டம் பண்ணுறோம்.
ம்
நாங்களும் எத்தனையோ பேர் வர வச்சுக்கிறோம்.
இது வரைக்கும் ஏதோ மூடு தெரியல.
இது வரலாம்
இது வரைக்கும் வந்து கூட என்னான்னு கூட கேட்கல.
போராட்டம் பண்ணிட்டு தான் இருக்கீங்க.
போராட்டம் பண்ண எத்தனையோ மு.க.
பண்ணிதாங்கிறோம்.
ஸ்டாலின் வந்து எதுவும் கேட்கல, எதுவுமே கேட்கல,
அவரும் வந்தார்,
வரல, ஒன்றும்
வரல ஒன்றும்.
இது வரைக்கும் வரல.
வரல.
அது வரல வரல, இது ஒன்றும் கேட்கல. அதை பற்றி வந்து
ஆனால் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கீங்க.
ஸ்ட்ராங்காக இருக்கும். ஏர்போர்ட் நாங்கள் வரக்கூடாது, ஸ்ட்ராங்காக இருக்கணும்.
வரக்கூடாது.
வரக்கூடாது.
அப்படியே வந்துட்டாலும் எங்களுக்கு நல்ல இடமா பார்த்து கொடுங்க.
விவசாய இடம் பாதிக்கக்கூடாது.
ஆமாம்.
ஆமாம்.
விவசாயம் தாங்க முக்கியம். விவசாயம் இல்லைன்னா வேறு பழப்பு இல்லை எங்களுக்கு. விவசாயம் பண்ணால் தான் எங்களுக்கு சோறு. அந்த விவசாயத்தை எடுத்துகிட்டு ஏர்போர்ட் வரணுன்னா எங்களுக்கு பிடிக்குமா? பிடிக்காது. அதனால் ஏர்போர்ட் வேணான்னு சொல்லிட்டு நாங்கள் முருகடிக்கிறோம். முருகடிச்சானா அதுக்கு விவசாயம் என்ன கவர்மெண்ட்னா சொல்லுதுன்னா எனக்கு விவசாயம் முக்கியம் இல்லை, எனக்கு ஏர்போர்ட்டு தான் முக்கியம் அப்படின்னு. ஏர்போர்ட்டு எங்களுக்கு முக்கியம், இது வேணாம் இல்லை. வேறு இடத்துல எங்கன்னா போய் அமைங்க, இந்த விவசாயத்தில் வந்து அமைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் போராட்டம் பண்ணுறோம். வேறு எதுக்கும் போராட்டம் பண்ணுறதில்ல. என் குடும்பம் போது, வீடு போகுது, வேலை போகுது, அதுக்கெல்லாம் போராட்டல. விவசாயம் போதே எங்கே போய் சாப்பிடுவோம்? நேற்றை யார் போட்டு போய் கையேந்துவோம்? நாங்கள் பாடுபட்டால் தான், விவசாயத்தில் பாடுபட்டால் தான் சாப்பாடு. அது இல்லைன்னா சாப்பாடு இல்லை எங்களுக்கு.
நாங்கள் வச்சது கிடையாது. பயிர் தொழில் தான், விவசாயம் தான், விவசாயம் தான். இது ஏமாசத்துக்கோசம் எங்களை வந்து அக்குபர் பண்ணுறாங்க. நாங்கள் எங்களால் முடிஞ்சது வரைக்கும் எவ்வளோ போராட்டம் பண்ணோம். ஒரு தடிக்கு 5 தடவை எடுத்து போய் எங்களை வந்து கல்யாண சத்திரத்தில் போட்டாங்க. ஒரு அமுக்கலமாக பண்ணலை. நாங்கள் விவசாயம் தான் அப்போத்துலேருந்து எங்கள் முப்பாட்டு தலைமுறையிலேருந்து நாங்கள் விவசாயம் தான் சேருவாங்க. கண்டி வேறு எந்த தொழிலும் எங்களுக்கு தெரியாது. 2 பேர் மரங்களாகி போச்சு. பையன், ஒரு பையன் ஒரு பொண்ணு. வீடு வந்து மேத வீடு இப்போ தாங்க கட்டல. 2 வருஷம் கூட ஆகலை. 40 லட்சத்துக்கு அந்த 40 லட்சம் கடன் தான். நான் கடனை இது விற்று தான் கொடுக்கணும், என் நிலத்தை தான் விற்று கொடுக்கணும். அத்தை விற்கிறதுக்கும் ஆராய்ச்சி பண்ணுறாங்க, விற்கக்கூடாது, நிலத்தை விற்கக்கூடாது. ஏன் நான் சம்பாதிச்சு சுற்றியே விற்கக்கூடாதுன்னா அதுக்கு நான் எங்கே இருக்கணும்? எங்களுக்கு ஏர்போர்ட் தேவையில்லையே. நாங்கள் விவசாயம் செய்கிற ஆளுக்கு ஏர்போர்ட் என்னத்துக்கு? எங்களுக்கு ஏர்போர்ட்டே தேவையில்லைங்க. மாடு பசு மாடு வச்சுக்கிறோம், 2 பசு மாடு வச்சுக்கிறோம். அது கறந்தது எங்களுக்கு நான் கவர்மெண்ட்டை எதிர்பார்க்குறோம். நாங்கள் கவர்மெண்ட்டு துடு விடு நாங்கள் எதிர்பார்க்குறோமா? நீ வந்து எங்களை ஏன் அமங்கலம் பண்ணுற? 2-2.5 வருஷமாக வந்து பெரிய போராட்டம். எங்களை வந்து விடு கொடுன்னு சொல்லிட்டு எதுவுமே கேட்காத வந்து நாங்கள் உங்களை சூட் பண்ணிவிடுவோம், அது பண்ணிவிடுவோம், இது பண்ணி என்ன அமக்கலம், எது அமக்கலம் பண்ணாலும் பண்ணிக்கலாம். நாங்கள் என்ன தான் பண்ணணும் ஒன்றுமே புரியலைங்க. நாங்கள் உயிர் தான் விடுமா கட்டி எங்கள் ஊரை விட்டு கிராமத்தை விட்டு நாங்கள் போக மாட்டோம். நாங்களும் சட்டு எவ்வளோ இது பொறுத்து பார்க்கணும். அப்படி அதுக்கு சும்மா அது எதுனா ஒரு இது பண்ணால் கூட அப்பா எல்லாரும் மற்ற பேர் ஏற்றி வந்து இது மாதிரி கல்யாண சத்தத்தை ஆச்சிடுறப்பில் ஆக்சிஜன் இல்லாத நாங்கள் எவ்வளோ போராட்டம் பண்ணி பார்த்துட்டோம். இந்த போராட்டத்துக்கு ஒன்று கூட இது பண்ணலை. எங்களை வந்து கடிச்சிச்சு வாய் விடுறதா தெரியல. நாங்கள் உயிர் தான் விடணுமா கண்டி எங்களுக்கு ஏர்போர்ட்டு தேவையில்லை. எங்களுக்கு எதுக்கு ஏர்போர்ட்டு? எங்களுக்கு விவசாயம் உழைக்கிற ஆளுங்க எங்களுக்கு ஏன் ஏர்போர்ட்டு? எங்களுக்கு ஏர்போர்ட்டு தேவையில்லையே. தேவையில்லாததுக்கு வந்து இந்த மு.க. ஸ்டாலின் முதலமைச்சர் வந்து பெரிய அமங்கலம் பண்ணிக்கிறாப்பிள்ளைங்க வந்து முதல்ல எங்கே போச்சு? முதல்ல வந்து பருந்தூரா பன்னூரா பருந்தூரா பன்னூரான்னு சொல்லிட்டு பரந்தூரில் தன்னுடைய சொத்து இருக்குதுன்னு சொல்லிட்டு மு.க. ஸ்டாலின் வந்து முதலமைச்சர் இவ்வளோ இது பண்ணின்னு அத்தை இது பண்ணிவிட்டு இங்கே வந்து விவசாயத்தை வந்து 14 ஊர் வைக்கிறாப்புல. இது என்ன நியாயம்? இதான் கவர்மெண்ட் அடுக்குமா? முப்பாடு தாரம் நாங்கள் எவ்வளோ தாரம் இருக்கிறோம் வயசாகி.
படிக்கிற குழந்தைங்க பள்ளிக்கூடம் ஸ்கூல்லாம் எங்கே போவோம் பசங்களாம்? எதுக்கு வந்து இது பண்ணி எங்களை வந்து வாயோட இது பண்ணிக்கிறீங்க எங்களை? நாங்களை எங்களால் முடிஞ்ச வரைக்கும் பார்த்தோம் சார். நாங்கள் இதுமாட்டு வந்து நாங்கள் உயிர் தான் விடுமா கட்டி மண்ணை ஒரு புடி மண்ணை கூட விட மாட்டோம்.
இப்போ இங்கே போராட்ட களத்துக்கு நடிகர் விஜய், தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் வரேன்னு சொல்லியிருக்காரு. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அவர் வந்தால் எங்களுக்கு நல்லது தாங்க. எதனா வந்து எங்களுக்கு சொல்லி ஆறுதல் கொஞ்சம் பண்ணிட்டு போகிறது தாங்க. அதுக்கு தாங்க வர சொன்னாங்க. எங்களுக்கு ஏதாவது அது ஆனால் 2.5 வருஷமாக எங்களை போராட்டம் பண்ணிக்கிறானே, எதுவுமே ஒன்றும் இதே இல்லையா? நாங்களும் ஒன்றும் போராட்டம் பண்ணிட்டு தானே இருக்கிறோம். அண்ணா மீட்டிங் போட்டு தான் பேசிட்டு தானே இருக்கிறோம். ஒன்றும் இது பண்ணலையே எங்களை. அதனால் விஜய் விட்டு எப்படியோ தெரிஞ்சு விஜய் வரணும், அவர் சாரி வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு இது நன்றி சொல்லி அனுப்பலான்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிக்கிறோம். எவ்வளோ கட்சிக்காரர், எத்தனையோ கட்சிக்காரன் வந்தான். எந்த கட்சிக்காரன் வந்து ஒன்றும் பண்ணலை. வர்றான், பேசுகிறான், போயினே இருக்கிறான். எங்களுக்கு அது யாருன்னு சொல்லி விவசாயத்தை வைக்கக்கூடாது. ஏதோ வந்து குடிமக்கள் 14 ஊர் ஆயிடுச்சிட்டா எப்படி போய்ப்பாங்க? அந்த விவசாயத்தை விவசாயமே போடுதே, அவங்க என்ன எங்கே போய் போய்ப்பாங்க? குழந்தை குட்டிலாம் என்ன செய்யும்? அந்த இது நினைக்கலையே முதலமைச்சர். ஒன்றா நாங்கள் என்ன செய்ய முடியும்? உயிர் தான் விட முடியும்.
ஒரு ஆளுக்கு நீ தமிழ்நாட்டையே விற்கிற மாதிரி ஆயிடுது. இப்போ விவசாயம் முக்கியமாக இல்லையா?
ஆமாம், முக்கியம்.
தமிழ்நாட்டுக்கு விவசாயம் முக்கியம். அதை அழிச்சிட்டு நீ எங்களை எத்துமே எங்கே விட்டாலும் இந்த வசதி எங்கே போனாலும் வராது. இப்போது வருஷம் தவறாமல் நாங்கள் அரிசி வந்து கடையில் வாங்கி சாப்பிட்டதே கிடையாது. அவங்க ஸ்டாலினுக்கு அவங்க அப்பா பரம்பரையாக சம்பாரிச்சு வச்சுட்டான், எத்தனையோ பரம்பரை வாழலாம். எங்களுக்கு எந்த பரம்பரை சம்பாரிச்சுது? எங்கள் உழைப்பால் முன்னேறம் தான் விவசாயம் நிலம்லாம். அவன் அந்த ஸ்டாலின் தரல, கலைஞர் தரல, அந்த கட்சியும் தரல. நாங்கள் எங்கள் உழைப்பால் தான் நாங்கள் வாழ்ந்துங்கிறோம். இந்த உழைப்பை பறிக்கிறதுக்கு சட்டத்துக்கு இடம் கிடையாது. அப்படி இருக்கும்போது இங்கே வந்து ஏர்போர்ட்டு தேவையா? தேவையில்லாதது. ஏர்போர்ட்டுன்னு வச்சா சரி வரவங்க வரட்டும், ஆனால் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் பாதிப்பு என்னன்றது. ஆனால் அதுக்கு நான் எதிர்கொள்றதுக்கு ரெடியாக இருக்கிறோம். எதுக்கு நான் 5 கிராமாக இல்லை யாரும். இந்த 13 கிராமம் ஒட்டு மொத்தமாக சேர்ந்து செய்ய தான் போகிறோம். பார்த்துனே வருவோம். இப்போது 2026 எலெக்ஷன் பார்த்துங்கிறாங்க, இது முக்கியமான கருத்து. ஆனால் எலெக்ஷனுக்கு அடுத்து ஏர்போர்ட்டு நீங்கள் வர்றது பெரிய தப்பான கதை. அப்படி வந்தால் என்னான்றது அதுக்கப்புறம் தான் கவர்மெண்ட்டாக நாங்களாம்.
5/12/24 அன்று முதல் நான் மனநோயாளி ஆகிவிட்டேன். ஏன் தெரியுமா? இங்கு விமானம் வருவதாக கேள்விப்பட்டு பல போராட்டங்கள் செய்து பயனில்லாமல் போகவே எனக்கு மனநோய் வந்து ஒரு 3 மாத காலமாக நான் மனநோயாளி கொண்டேன். எந்தெந்த சவிதா ஹாஸ்பிட்டல் பார்த்தேன், பெரும்பந்தூர் ஹாஸ்பிட்டல் பார்த்தேன், கலைஞர் ஹாஸ்பிட்டல் பார்த்தேன், காஞ்சிபுரம் ஹாஸ்பிட்டல் பார்த்தேன். எனக்கு நோய் வந்ததே கிடையாது. இன்றைக்கி என்றைக்கு ஏரோப்ளான் வருதுன்னு சொன்னாங்களோ அன்றைக்கி முதல் எனக்கு மனநோயாளி ஆகி, ஆனால் நான் இதோ எல்லாம் எங்களுக்கு கலெக்டரு, தாசில்தார், பிடிஓ, எல்லா அதிகாரிகளும் எங்களுக்கு தொல்லை கொடுக்குறாங்க.
ம்.
எங்களுக்கு எந்த வேலையும் தெரில. இது வரைக்கும் பஞ்சாயத்து வேலை ஒன்று கூட தெரில. ஊருக்கு நான் எவ்வளோ பாடுபட்டு இந்த ஊரை காப்பாற்றிருந்தேன். இந்த ஊரை நீ அழிக்கிறேன்னு நினைக்கிறனால எனக்கு மனநோயாளி ஆகி நான் ரொம்ப நொந்து சாவர நிலையில் இருக்கிறேன். நான் செத்து போனால் இந்த தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரும் மாவட்ட ஆட்சியாளரும் தாசில்தாரும் தான் இதுக்கு பொறுப்புன்னு சொல்லிட்டு நான் மடல் எழுதி வச்சுக்கிறேன். இந்த மடலோடு நான் செத்துடுவேன். இதுதான் உண்மை.
எங்கள் ஊருக்கு ஆதரவு தெரிவித்து விஜய் வரதுனால எங்களுக்கு ரொம்ப பெருமை தான், ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. அவர் வந்து எதனா நடந்ததுன்னா எங்களுக்கு அதோட பெருமை வேறு எதுவும் இல்லை. எல்லாமே எடப்பாடி பார்த்துட்டோம், எல்லாரையும் பார்த்துட்டோம், எல்லாருக்கிட்டையும் ஸ்டாலின் கிட்ட போய் வந்துச்சு, எல்லாம் போய் வந்துச்சு. இது வரைக்கும் எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் கிடைக்கல. இவர் வந்தாவது நடந்ததுன்னா அதோட சந்தோஷம் எங்களுக்கு எதுவும் இல்லை. அடுத்த தலைவர் அவர் தான்.
விவசாயம் பாதிக்குது.
ம்.
இதை விட எங்களுக்கு வேறு வழி இல்லை. இங்கே போய் நாங்கள் நிலத்துல போய் பயிர் வச்சு சாப்பிட்டு அறுவடை தள்ளி வச்சா தான் எங்களுக்கு சோறு.
ம்.
இது வரைக்கும் எங்களுக்கு சாப்பாடு கிடையாது.
ம்.
இப்பேற்பட்ட இடத்த நாங்கள் அழிச்சிட்டு நாங்கள் எங்கே போயிட்டு போய்க்கிறது? இதுக்கு வழி என்ன?
அரசு என்ன சொல்கிறாங்க?
அரசு என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் உங்களுக்கு தீர்வு சொல்கிறோம், தீர்வு சொல்கிறாங்களே தவிர இது வரைக்கும் எந்த தீர்வும் காணது கிடையாது.
ம்.
இது வரைக்கும் எந்த தீர்வையும் காணது கிடையாது.
காலி பண்ண சொல்கிறாங்களா?
காலி பண்ண சொல்கிறாங்க. இதுக்கு என்ன அத்தாரிட்டி?
ம். ம்.
நாங்கள் எப்படி, நாங்கள் இப்போ ஏறக்குறைய 100 150 வருஷமாக வாழ்ந்துட்டு குழந்தை குட்டி வாரி போயிட்டு எங்கே ஆடு மாடு வச்சுங்கிறவங்க எங்கே போய் போய்க்க முடியும்?
ம். ம்.
அப்போ எங்களுக்கு வழி என்ன? அதனால் எங்களுக்கு ஏர்போர்ட்டு தேவையில்லை. நாங்கள் இருக்கிற மாதிரி இருந்துட்டு போகிறோம். அதுதான் எங்களுக்கு முடிவு.
இப்போது அடுத்த கட்ட உங்களுடைய நடவடிக்கை என்னவாக இருக்கும்?
தெரியலிங்களே, அது அவங்களுக்கு கவர்மெண்ட்டு.
நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க?
நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னா, உயிர் இருக்கிற வரைக்கும் நாங்கள் போராடி தான் இருப்போம். நாங்கள் உயிர் வரைக்கும் போராடி தான் இருப்போம்.
இப்போது நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் வந்து போராட்டம் கலந்துக்கிறேன்னு சொல்கிறாரு. அதை பற்றி என்ன கருத்து?
அவர் என்ன நல்ல முடிவு சொன்னார்னா நாங்கள் ஏற்றுக்குவோம்.
ம்.
அவர் தப்பான முடிவு எடுத்தாங்கன்னா போய்க்கின்னு இருக்க வேண்டியது தான். அதை பற்றி நாங்கள் என்ன எதுவும் அப்ஜெக்ஷன் பண்ண போகிறது இல்லை.
இப்போது 2.5-3 வருஷமாக இது வரைக்கும் எந்த கட்சிக்காரங்களும் வந்து பார்த்தது இல்லையா?
எதுவும் இது வரைக்கும் பார்த்துங்கிறாங்க, போய்ங்கிறாங்க, பார்க்குறாங்க, நாங்கள் ஏற்பாடு பண்ணுறோன்றாங்களே தவிர இது வரைக்கும் எந்த முடிவும் எடுப்பில்லை.
ம்.
ஆ
சரிங்க, நன்றி.
நன்றி, நன்றி ஐயா.